எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங், சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஒன்பதுக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பது, ஒன்பது ஒன்பது ஜீரோ, எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தொன்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது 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 ஜீரோ ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தடுத்து கொடுத்துருக்கோம். திருடி வந்து மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க தொள்ளாயிரத்தி ஒன்பது, சரிங்களா? இந்த மாதத்தோடைய மூணாவது வின்னிங் பத்தாம் தேதிக்குள்ளே நம்ம ஒன்று கொடுப்போம்னா இன்றைக்கே கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சுன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது, சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த ஒன்பது ஒன்பதுன்றதுல நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தி ஒன்பதெல்லாம் டேரெக்டாகவே பிசி பாஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தோம். அது ஒன்பது ஒன்பது ஜீரோன்னு கொடுத்துருந்தோம். த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது, எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தி ஒன்பது, சரிங்களா? ஏபிசி வந்து ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோட மூணாவது வின்னிங், அதாவது ஜூன் மாதத்தோட மூணாவது வின்னிங். ஏழு நாள் ஆகுதுங்க மூணாவது வின்னிங். அதை கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது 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 ஜீரோ ஜீரோ ஒன்பது இந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட ஒன்பது அஞ்சு அப்படின்னு கொடுத்துருந்தோம். பவரில் தான் போயிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியுங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயும் சரி இதுலேயும் சரி நம்ம நல்ல நம்பராக எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் வீடியோ நே நைட்டே வந்து அப்லோட் பண்ணிடலாங்க. நாளைக்கு வேணுங்கிறத இன்றைக்கி நைட்டே போட்டுடலாம், அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வீடியோவுக்கு லைக் பண்ணி எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஷின் நம்பர் கெஸ்ஸிங்கில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டி சொந்தமாக நிறையா குரூப் இருக்கும். வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு guessing சரி, பின்னாடி கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலேயே நம்ம ஏழ்நூற்றி ஒன்பது அப்படின்றத கொடுத்துருப்போம். வீடியோலையுமே நம்ம எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தி ஒன்பது கொடுத்துருப்போங்க, சரிங்களா?
ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூவில் நான் மார்க் பண்ணியிருப்பேன் ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பதுன்னு. ஸோ கண்டிப்பாக ஒன்பது ஒன்பது வருது அப்படின்றதுனால தான் நான் ஒன்பது ஒன்பது ஜீரோ அப்படின்றத எடுத்து கடைசியாக கொடுத்துருப்பேன். ஸோ நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொல்கிறது தான், வீடியோவை தெளிவாக கேட்டுக்கோங்க. அதுலேருந்து அஞ்சு பேர் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து கண்டிப்பாக ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்பது பேர் இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம திருடிலையும் வந்து ஒரு ஜீரோ ஒன்பது அந்த மாதிரி பேர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லேயும் ஒன்பது அஞ்சு அந்த சைடில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மேட்ச் பண்ணணும். இதை தான் வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். நம்ம கொடுக்குற கெஸ்ஸிங்கையும் எம்சி கெஸ்ஸிங்கையும் மேட்ச் பண்ணால் டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம்னு சொல்கிறதுக்கான காரணம் தான். சில பேர் வந்து நிறைய நம்பர் இருக்குங்க நிறைய நம்பர் இருக்குங்கன்னு சொல்கிறீங்க. நான் சொல்கிற விஷயத்தை கொஞ்ச நாளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? என்ன ஃபாலோ பண்ணுறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு அஞ்சு நம்பர் எடுங்க. உங்கள் கண்ணுக்கு அந்த அஞ்சு நம்பர் இருக்கிறது மட்டும்தான் தெரியும், சரிங்களா? அப்போ வந்து நம்ம ஐம்பது நம்பர் கொடுத்துருந்தாலுமே நம்ம அவ்வளோ கொடுக்கலைங்க சொல்கிறோம். ஒரு இப்போ மேலே ஒரு பத்து நம்பர் கொடுத்துருக்கோம், கீழே ஒரு பத்து நம்பர் கொடுத்துருக்கோம், இருபது நம்பர் கொடுத்துருந்தாலும் நீங்கள் அந்த அஞ்சு ஜோடி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அஞ்சு நம்பர் மட்டும்தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும், அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் உங்களை அதை செய்ய சொல்கிறோம், சரிங்களா? இருந்தாலும் நம்ம ரிசல்ட் வந்த பிறகு நம்ம மார்க் பண்ணி எடுத்து காமிக்கிறோம். உங்கள்கிட்ட சொல்கிற ரெக்வஸ்ட் அதுதான், நீங்களாக வந்து அந்த அஞ்சு அஞ்சு ஜோடி எடுங்க. எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திருடி தட்டி தூக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். குறைஞ்சது அஞ்சு வின்னிங் நீங்கள் தட்டி தூக்கலாம் நம்ம சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணால், சரிங்களா? இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணியிருப்பேன் ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்பதை நான் மார்க் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இதே நம்பர் எடுத்து கொடுத்தா யூஸ் பண்ணுங்கன்னு நான் சொல்லியிருந்தேன், சரிங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறதா, ஸ்க்ரீன்ஷாட்லேயோ வீடியோலையோ கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பர் வந்தப்பறம் வந்தால் கண்ணை மூடிக்கிட்டு எடுத்து பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருந்தேன். ஒன்பது எட்டு ஒன்பது இங்கேயும் கொடுத்துருக்கோம், ஒன்பது ஜீரோ ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது மிஷின் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருக்கோம். அப்போ அதை நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கவே ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காகவும் இன்னும் கொஞ்சம் நம்பர் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் நீங்களும் ஃப்ரீயாக பண்ணுறது தான். ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று ஷேர் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன், சரிங்களா? என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். அதேமாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்லாம் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க வீடியோ போட்டால். அப்படி இல்லைனா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் மிஷின் நம்பரையும் மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் திருடி தட்டு தூக்குங்க, சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஒன்பது ஒரு மாஸ் வின்னிங், த்ரீ வந்து மாஸ் வின்னிங், ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பது, தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது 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 ஜீரோ ஒன் ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங். த்ரீ டி வந்து ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஒன்பது, எழுநூற்றி ஒன்பது, இரநூத்தி ஒன்பதுன்னு போர்டு வச்சு விட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோட மூணாவது வின்னிங். எம்சி guessing குரூப்பும் எல்லாரும் முறையாக பயன்படுத்திக்கோங்க. நன்றி, thank you.